அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா எட்டரை ஏக்கரா அருமையான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலை டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த தென்னந்தோப்பு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பொள்ளாச்சிக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம்ங்க. மொத்த ஏரியா எட்டரை ஏக்கராங்க. வாங்க வீடியோவில் வந்து தோப்பை பார்க்கலாமுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்குறாங்க. நம்ம எட்டரை ஏக்கரா தென்னந்தோப்பை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து இந்த தென்னந்தோப்பு வந்து கரெக்டாக ரெண்டே ரெண்டு கிலோமீட்டருங்க. நல்ல ஒரு அருமையான நாட்டு மரம்ங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃப்ரீ சர்வீஸுங்க. இலவச மின் இணைப்பு வந்து ரெண்டுங்க. ஒரு கிணறுங்க, ரெண்டு போர்வெல் இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து குறையவே குறையாதுங்க. பக்கத்தில் வந்து செக் டேம் இருக்குதுங்க. நம்ம தென்னந்தோப்புக்கு பக்கத்தில் வந்து செக் டேம் இருக்குதுங்க. மரத்தை வீடியோலேயே பாருங்க, நல்லா இருக்குதுங்க. அருமையான நாட்டு மரம்ங்க. ஒரு சில தோப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹைப்ரிட் மரம் இருக்குங்க. இது அப்படி கிடையாதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம். ஏஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவுங்க. ரொம்ப ஹைட்டான மரமெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த தோப்பில் வந்து ரொம்ப குறைவான மரம் தானுங்க. அளவான வளர்த்தியில் மரம் இருக்குங்க. சுத்தமாக வச்சுக்கிறாங்க. எல்லாம் க்ளீனாக பாருங்கள். புல்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுக்கிறாங்க. போர்வெல், கிணறு எல்லாமே வீடியோவில் காமிக்கிற பாருங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. இந்த தோப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பிஏபி பாசனம் பாயுங்க. நம்ம தோப்பை சுற்றியுமே வந்து எந்த ஒரு பிளைன் பூமி கிடையாதுங்க. எல்லாமே தென்னந்தோப்புங்க. தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. ப்ரைஸ் வந்து மிக மிக குறைவான ப்ரைஸ் தானுங்க. உங்களுக்கு வீடியோவோட கடைசியில் வந்து ப்ரைஸ் சொல்கிறேனுங்க. போர்வெல் பார்க்கலாம் வாங்க. அப்படியே வீடியோவிலே போய் போர்வெல் காமிக்கணுங்க.
பாருங்க, இதுதான் போர்வெல்லுங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க, குறையவே குறையாதுங்க. இதான் போர்வெல்லுங்க, சப்புங்க. மரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்ன மரம், நல்லா காய் பிடிக்கக்கூடிய மரம்ங்க. எட்டரை ஏக்கரா ஃபென்சிங் போகிற காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா டென் லேக்ஸ் வருங்க, பத்து லட்சம் ரூபா வருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஆல்ரெடி போட்டாங்க லேண்ட் ஓனரு. நம்ம லேண்டு பக்கத்தில் செக் டேம், பெரிய செக் டேம் இருக்குங்க. அதனால இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு வாட்டர் குறையவே குறையாதுங்க, நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்ல ஏரியாங்க. இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. வீடியோவில் பாருங்க மரம் இதே மாதிரி தான் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. பிஏபி வாய்க்கால் பாசனமும் நம்ம லேண்டுக்கு இருக்குங்க. ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. வாஸ்துப்படி தோப்பு இருக்குங்க. தென்னந்தோப்பு வந்து வாஸ்து முறைப்படி இருக்குங்க. ரோடு பேஸ் ரோடு அக்சஸ் வந்து நல்லா இருக்குங்க நம்ம லேண்டுக்கு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதி நிறையா இருக்குங்க, வீடுகளாக இருக்குங்க. நீங்கள் வாங்கி இங்கேயே தங்குற மாதிரி இருந்தாலும் நல்ல ஏரியாங்க இது. தோப்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு செட் ஒன்று இருக்குங்க. மரத்தை பாருங்க, எல்லாமே நல்ல மரங்க, நாட்டு மரங்க, ஹைப்ரிட்டே கிடையாதுங்க. நீங்கள் இந்த தோப்பை வாங்கினீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேபர் வந்து தண்ணி எடுத்துறதுக்கு லேபர் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து புதுசாக ஒரு லேபர் வந்து தேட தேவையில்லைங்க, அவங்களே வந்து உங்களுக்கு பார்த்து கொடுத்துருவாங்க. அருமையான லேபர் ஒருத்தர் நம்ம தோப்புக்குள்ளேயே இருக்கிறாங்க.
ஒரு சில தோப்புகளும் பார்த்துருப்பீங்க, தண்ணி பற்றாக்குறையாக இருக்குங்க. இப்போ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா சம்மருங்க, ரொம்ப வந்து தண்ணி குறைவான டைம் தானுங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம், நிறையா தோப்பில் தண்ணி கம்மியாக இருக்குது. இந்த தோப்பை பொறுத்த வரைக்கும் தண்ணியே தீரவே தீராதுங்க. தண்ணி பிரச்சனையே வந்து கிடையாதுங்க. அப்படியே உங்களுக்கு கிணறு பார்க்கணுங்க. கிணத்துல வந்து போர் தண்ணி உழுகிறது எல்லாமே வந்து வீடியோலேயே காமிக்கணுங்க. ரேட்டு மட்டும் வீடியோவோட கடைசியில் சொல்கிறேனுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக வச்சுக்கிறாங்க. களை எடுத்து எல்லாமே ஜம்முன்னு வச்சுக்கிறாங்க பாருங்க. பாருங்க, அதான் கிணறுங்க. கிணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே வந்து சுவர் கட்டிக்கிறாங்க. இபி சர்வீஸு ரெண்டு இருக்குங்க. கிணறுக்கு ஒன்று, போர்வெலுக்கு ஒன்று இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை ஏக்கராவுக்கு பட்ஜெட் வந்து அதிகமாக இருந்தால் ரெண்டு பார்ட்டி நீங்கள் பிரித்து வச்சுக்கலாமுங்க. ரெண்டு சர்வீஸ் இருக்கிறனால ரெண்டு பார்ட்டி நாலு ஏக்கரா நாலரை ஏக்கரா இந்த மாதிரிக்கு நீங்கள் பிரித்து வேணாலும் வச்சுக்கலாமுங்க. அவங்க பிரிச்சும் தர்றாங்க. பாருங்க, இதான் கிணறுங்க. இதான் போர்வெல் தண்ணிங்க. கிணத்துல வர தண்ணி மேலால் இருக்குது. தோப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே தண்ணி பாயுதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இருக்குங்க. இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸில் இந்த ஏரியாவில் தோப்பே கிடையாதுங்க. நீங்களும் வந்து விசாரித்து பாருங்கள். ஒரு ஏக்கர் ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், எழுபது லட்சம் இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு இந்த ஏரியாவில் தோப்பு கிடையாதுங்க. நீங்கள் வந்து விசாரிச்சு வேணாலும் பாருங்கள்.
நீங்கள் வந்து இந்த ஏரியாவில் எம்டி லேண்டு, வெறும் பிளைன் பூமி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸுக்கு சேல் ஆகுதுங்க. ஒரு ஏக்கர் நாற்பது லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு பிளைன் பூமி சேல் ஆகுதுங்க. நம்ம தோப்பே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸ்க்கு வாங்கிக்கலாமுங்க. உங்களுக்கு நாலு ஏக்கரா தேவைப்பட்டாலும் அவங்க வந்து பிரித்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஃபுல்லாக வேணாலும் வச்சுக்கலாமுங்க. அதை விட ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கரா வந்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. கம்பல்சரி நாலு ஏக்கரா மட்டும்தான் கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு சில சப்ஸ்கிரைபர் கேட்பாங்க, எனக்கு எங்களுக்கு ஒரு ஏக்கரா கொடுப்பாங்களா ரெண்டு ஏக்கரா கொடுப்பாங்க, அந்த மாதிரி கொடுக்கவே மாட்டாங்க. நாலு ஏக்கர் அல்லது எட்டரை ஏக்கர் அந்த ஆப்ஷன், ரெண்டே ஆப்ஷன் தான் அவங்க சொல்லிக்கிறாங்க ஓனரு. பாருங்க, நம்ம லேண்டு பக்கத்தில் கோயம்புத்தூர்காரர் வாங்கி வீடு கட்டி இங்கேயே தங்கிக்கிறாங்க. பக்கத்தில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வீடு இருக்குதுங்க. அவங்க வெறும் பிளைன் பூமி வாங்கி வீடு கட்டி இங்கேயே தங்கிக்கிறாங்க. உங்களுக்கு வந்து இங்கேயே வந்து நீங்கள் தங்குற மாதிரி இருந்தாலும் நல்ல ஏரியாங்க, சூப்பரான ஏரியாங்க. இந்த தோப்பை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்பரை நோட் பண்ணிக்கங்க, double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.